அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய பெண் குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது, நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறா. மாஷா அல்லாஹ், அவ ஃபர்ஸ்ட் நோன்பை வந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பாதியிலேயே நோன்பு விடுறதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ அதுக்கு உண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, குழந்தைங்க நோன்பு வைக்கிறதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நோன்பு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தகுதிகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பருவ வயதை அடைந்த பிறகுதான் நோன்பு வைக்கிறது வந்து அவங்க மேல வந்து கட்டாயமாகுது. சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த குழந்தைங்க நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான ஒரு விஷயமாக இல்லாததுனால அவங்க ஆசைப்பட்டு நோன்பு வைக்கிறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த நோன்பை வந்து அவங்களால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல, அந்த ஒரு நாள் முழுவதும் நோன்பு வைக்க முடியல அப்படின்னு அவங்க பாதியிலேயே விடுறாங்க. ரொம்ப தாகம் எடுக்குது, பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அவங்கள்ட்ட வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். முடியாத பட்சத்துல அந்த குழந்தைங்களால தாங்க முடியல அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த நோன்பை வந்து உடனே அவங்க விட்டுறலாம். இதனால எந்த ஒரு பாவமும் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க மேல நோன்பே கடமை கிடையாது. அதையும் மீறி அந்த குழந்தைங்க ஆசைப்பட்டு நோன்பு வைக்கிறாங்கும் போது அல்லாஹ் தஆலா அந்த குழந்தைங்களுக்கு உண்டான நற்கூலியை நிச்சயமாக கொடுப்பான். மேலும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க செய்யறது மூலியமாக அவங்களுக்கு மென்மேலும் இன்னும் ஹிதாயத்தை அல்லாஹ் அதிகமாக்குவானே தவிர அவங்களுக்கு உண்டான ரிவார்ட் கிடைக்காம இருக்காது. அது நிச்சயமாக பாவம் ஆகாது. இப்போ குழந்தைங்க நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்க நோன்பு வைக்க விட்டுறணும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வைக்கட்டும். ஏன்னா அப்பதான் அவங்க வந்து அந்த பருவ வயதை அடைஞ்ச டைம்ல நம்ம வைக்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வயசுலயோ இல்ல ஏழு வயசுல அவங்க வந்து இப்ப நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னாக்கா ஒரு அரை நாள் இருக்கட்டும். இன்னொரு டைம் வைக்கும் பொழுது அது அது இன்னும் கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி கொஞ்சம் அந்த பிள்ளைங்களை ட்ரைனிங் பண்ணலாம். அப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் டைம் வைக்கும் பொழுது எப்படியாவது முழு நாள் வைக்கிற மாதிரி நம்ம வந்து ட்ரைன் பண்ணலாம். இன்னும் சில டைம்ல வந்து அவங்க வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னாக்கா ஏதாச்சும் ஒரு லைட்டா ஃபுட் கொடுத்துட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் ஏதாவது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த நோன்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னாக்கா சோ அவங்களுடைய அந்த டைமிங் வந்தோடனே அந்த பருவ வயதை அடைந்தோடனே அவங்க நோன்பு வைக்கிற போது அவங்களுக்கு அது ரொம்ப வந்து ஒரு பழக்கப்பட்ட பக்குவப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். சோ குழந்தைங்களுக்கு வந்து இது ஒரு ட்ரைனிங்கா நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து நோன்பு வைக்க சொல்றதுனால ஒரு தப்பும் கிடையாது. நிச்சயமா அதுக்குண்டான நற்கூலி அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு தருவான். இதுல அவங்களுக்கு எந்த ஒரு பாவமும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.